Hi hello good evening. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜய் சரவணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஹெல்த்தியான டின்னர் ரெசிபி தான் ஃபாக்ஸ்டைல் மில்லட் வச்சு, அதாவது திணை அரிசி வச்சு ஒரு சூப்பரான கிச்சடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த திணை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். நம்மளோட டைஜஷன் உடைய சிஸ்டத்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவோம். சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். ஸோ இப்படி பலவிதமான பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த திணையை வச்சு தான் நான் இன்னைக்கு ஒரு சூப்பரான கிச்சடி செஞ்சேன். பேரலாக தொட்டுக்கிறதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி சுட சுட சர்வ் பண்ணி கொடுத்தேன். பாப்பாவும் தம்பியும் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள் செஞ்சு கொடுத்து உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.